Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறேன்னா, யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பிளெஸிங் கொடுக்குது, அளவுக்கு அதிகமாக கொடுக்குது. அது என்னன்றதை பார்ப்போமா? ஓகே, இதுக்கு பைல்ஸ்லாம் கிடையாது. இன்றைக்கி டேரெக்டாகவே வந்து போயிடலாம். யூனிவர்ஸ் சொல்லும் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். வா, உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு நியூ பிகினிங்கை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அது அந்த யூனிவர்ஸ் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிற மாதிரி தெரியுது. உண்மையா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரீடிங் ஒரு சில பேருக்கு ரெசனேட் ஆகலாம். சப்போஸ் ரெசனே ரெசனேட் ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். யூனிவர்ஸ் சொல்லும் பிளெஸ்ஸிங் என்னன்னு பார்க்கலாம். யூனிவர்ஸ் சொல்லும் பிளெஸ்ஸிங், வா பாருங்க, நான் யூனிவர்ஸ் சொல்லும் பிளெஸ்ஸிங்னு யூனிவர்ஸ் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாகவே இருக்குது. இந்த கார்டை பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே இந்த இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸ் அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. கேட்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தால் யூனிவர்ஸ் உங்களுக்கு நிறையா கொடுக்கறதுக்கு ரெடியாகவே இருக்குது. யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன பிளஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், என்ன பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். வாவ், இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் வந்து எஜுகேஷன் விஷயமா ஏதாவது கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா பேஜ் ஆஃப் ஸ்வாட், நீங்கள் அடுத்த ஸ்டெப்பு வைக்கிறது வந்து அந்த படிப்பு மூலமாக தான் இருக்கும். அந்த படிப்பை படிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃபே கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். உங்கள் லைஃபே மாறிடும். ஒரு நீங்கள் நினைக்கிற லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ப்ரொஃபஷன் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா அது என்ன படிப்பு ப்ரொஃபஷன் தெரியல, but I know somebody is இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு ஒரு கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகே, ரொம்ப நாளாக ஒரு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்க. என்ன கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்றத சொல்லணும்னா, ஒரு நைட்டில் வந்து கொஞ்சம் தூக்கம் வராமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் இப்படி தூக்கம் வர மாட்டேங்குது, ச கண்டதையும் போட்டு ஏதாவது கனவு வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருக்குங்க. உங்கள் இந்த கார்டை பார்க்கும்போது ஃபோக்கஸாக ரொம்ப சிந்திச்சிட்டு இருக்கீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி.
நம்ம இந்த வேலை நடக்குமா, நம்ம இந்த வேலை செஞ்சுருவோமா, நமக்கு யூனிவர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்களா, கடவுள் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு சிந்தனையோடு இருக்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க ரெடியாகவே இருக்காங்க. இந்த கார்டை பாருங்கள். இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாகவே இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்க தான் போகுது. கூடிய சீக்கிரம் பார்க்க தான் போகிறீங்க. அடுத்து என்ன யூனிவர்ஸ் உங்களுக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறது என்னது? என்ன ஒர்க்குக்காண்டி நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, என்ன ஒர்க்குக்காண்டி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த ஒர்க்கு நடக்க தான் போகுது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு சில வேலை கிடைக்கலன்ற வருத்தம் இருக்குது. இதில் இந்த கார்டை பார்க்கும்போது வேலை கிடைக்கல, வேலையில் பிரச்சனை இருக்குது, அதனால் ஸ்லீப் தூங்குறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தெரியுது. கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு அந்த வேலை கிடைச்சி நீங்கள் வந்து ஒரு ரிலாக்ஸான லைஃப்பை நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஓகே, நெக்ஸ்ட் யூனிவர்ஸ் சொல்லும் குவீன் ஆஃப் பென்டக்கல். சி, நீங்கள் எதிர்பார்க்குற பணம், நீங்கள் எதிர்பார்க்குற வேலைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடியாகவே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக மன நிம்மதியாக இருக்கிற மாதிரி குவீன் ஆஃப் பென்டக்கல். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மணியோ, நீங்கள் எதிர்பார்க்குற சேலரியோ, இல்லை பிஸ்னஸில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற பணமும் எல்லாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. யூனிவர்ஸ் சொல்லும் அடுத்த பிளஸ்ஸிங் என்னன்றதை பார்ப்போம். என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ், என்ன பிளஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். யூனிவர்ஸ் வா, லவ்வர்ஸ்க்கு ஆக்சுவலி ரொம்ப நாளாக ஒரு சில பேருக்கு வந்து நீங்கள் ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க ஓகே சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இனி வந்து ஓகே சொல்லுவாங்க. ஓகே சொல்லக்கூடிய இது இருக்குது. ரெண்டாவது, ஆல்ரெடி வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, லவ்வர்ஸ்க்கு ப்ராப்ளம் இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வருவீங்க. ஒரு சில ஸ்ட்ரெஸ்ஸுனால நீங்கள் I think ரொம்ப பிரச்சனை ஸ்ட்ரெஸ்னால தான் வந்து ஒரு சில பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. அந்த பிரச்சனைனால தான் வந்து நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லவ்வர்ஸ் கூட சம் சம் ப்ராப்ளமாக இருந்த மாதிரி தெரியுது. இனிமே இருக்காது, அந்த ப்ராப்ளம்லாம் வராது. அடுத்து யூனிவர்ஸ் கொடுக்கும் பிளஸிங் என்னன்னு பார்ப்போம்.
வா, ஃபோர் ஆஃப் பென்டக்கிள். சி, நான் ஏற்கனவே சொன்னேன், யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்குது பாருங்கள். உங்கள் கையில் நீங்கள் வச்சுருக்கிற மாதிரியே யூனிவர்ஸ் உங்களுக்கு அள்ளி கொடுத்து நீங்கள் மடியில் வச்சுருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு இந்த கார்டை ஃபோர் ஆஃப் பென்டக்கல்ன்றதுனாலே மணி தான். மேக்ஸிமம் யாரெல்லாம் மணி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கொடுத்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, லோன் லோனுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, இல்லை ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காண்டி ஒரு புது ப்ராஜெக்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல கூடிய சான்சஸ் நிறையாவே இருக்குது. கண்டிப்பாக இது வந்து நடக்கும். The king of wands. See, இப்போ வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது. ஆனால் வந்து இனிமே உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஆக்டிவான லைஃப் எப்படின்னா, நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக செஞ்சுட்டே இருப்பீங்க. அது என்னடா வேலை இருந்துக்கிட்டே இருக்கே, நமக்கு ரெஸ்ட் இல்லைன்ற மாதிரி இருக்கும். பிஸியாகவே இருப்பீங்க. உங்கள் ஒர்க்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. சிங்கம் மாதிரி வேலை பார்க்க போகிறீங்க பாருங்கள். உங்களோட ஒர்க்கு சரி, உங்களோ உங்களோட ஆஃபீஸ் ஒர்க்கு, உங்களோட ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் உங்கள் ஒர்க்கு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி யாரும் நம்மளை குறை சொல்லாத அளவுக்கு நடந்துக்குவீங்க. உங்களோட இதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பார்ப்போம், யூனிவர்ஸ் சொல்லும் பிளெஸிங்கை பார்ப்போம். King of pentacle. C, உங்கள் பின்னாடியே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லக்ஸரியான லைஃப் வந்து வர காத்திருக்கு. கண்டிப்பாக யூனிவர்ஸ் கொடுக்க ரெடியாக தான் இருக்குது. சீக்கிரம் வந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து ஒரு ஹார்ஸை பார்ப்பீங்க. இது பிக்சர்லேயோ இல்லை எதுலையாவது இதில் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டார் மாதிரி ஒரு ஏதாவது ஒரு ஸ்டார் மாதிரி அந்த மாதிரி ஒரு பார்க்குறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த கிங் ஆஃப் பென்டக்கலை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இனி வர காலங்களில் ஒரு கிங் மாதிரி இருக்க போகிறீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க. ஏன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாகவே இருக்குது. நீங்கள் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும், நீங்கள் தான் கேட்கணும். கேட்டால் தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாமலே கொடுக்கலே கொடுக்கலேன்னு புலம்பிகிட்டு இருந்தால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ எதிர்பார்க்கறத விட, இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்கணும் இல்லை ஒரு ஜாப்பில் இவ்வளோ இன்க்ரிமெண்ட் வரணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எதிர்பார்க்குற அமௌண்ட்டு வந்து இவ்வளோவா இருக்கலாம், ஒரு பத்தாயிரம் இருக்கலாம், இல்லை டுவெண்ட்டி தௌசண்டாக இருக்கலாம். அதை விட கொஞ்சம் டபுள் மடங்காக யோசனை பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பாங்க யூனிவர்ஸ்.
Nine of Swords. உங்களோட விஷயத்த வந்து யார்ட்டையுமே மேக்ஸிமம் எதையும் சொல்லாதீங்க. அது வந்து உங்களோட உங்களுக்குன்னு உங்கள் உங்கள் பர்சன்கிட்ட பேசுகிறது வேறு விஷயம். தேர்ட் பர்சன்ட்டை வந்து ஒரு வெளி வெளியே சொல்கிறத வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களை பார்த்து ஜெலஸ் தான் ஆவாங்க தவிர்த்து இப்படி நீங்கள் பண்ணுற விஷயங்கள் தேர்ட் பர்சன்ட்டை சொல்லாதீங்க. அதனாலேயே யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறத கம்மியாக பண்ணிடும். அதனால் தேர்ட் பர்சன் தேர்ட் பர்சன்ட்ட சொல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கை பண்ணிகிட்டே போங்க. உங்களுக்கு பர்சன் உங்களுக்கு உண்மையாக இருக்கிற பர்சன்ட்டை மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இனி வர காலங்களில் உங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். யூனிவர்ஸ் அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு பிளெஸ் பண்ணுறதுக்கான reading. Thank you for supporting me. Bye.